Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பதிவில் நான் உங்களுக்கு எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் 9ஆம் தேதி வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி மற்றும் வசந்த நவராத்திரியை பற்றின சில ஆன்மீக தகவல்களை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வாராகி அம்மனையும் லலிதாம்பிகையையும் எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த 9 நாளும் வழிபட்டு பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்ம என்னென்ன கேட்குறோமோ அத்தனை சகல விதமான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வாராகி அம்மனுக்கு எப்படி பூஜைகள் செஞ்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம், நைவேத்தியம் என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின சின்ன பதிவு தான் இது. ஸோ இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து எங்கள் வீட்டில் பண்ண சில அபிஷேகங்கள், அந்த பூஜையை அப்படியே நீங்கள் லைவாக பார்த்துட்டு என்னுடைய இந்த காணொலியையும் கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வருகிற 9/4/2024 அன்று ஆரம்பிக்குது. இதற்கு வசந்த நவராத்திரி, வசந்த காலம் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த மார்ச் ஏப்ரல் அதை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த வசந்த நவராத்திரியை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் அம்பாளுடைய உபாசகராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பூஜை பண்ணுறது இந்த 9 நாளும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த வசந்த நவராத்திரி பூஜையை நம்ம காலையிலையும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இரவு நேரத்தில் செய்யறது. 2 வேளையுமே பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால உங்களுக்கு எந்த நேரம் சிறந்த நேரமாக இருக்கோ, உங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த டைம் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யுங்க. அதில் எதுவும் தப்பே கிடையாது. ஸோ நம்ம வந்து அன்னைக்கு யுகாதி பண்டிகையும் வர்றதால முதல் நாளே வந்து நம்ம வந்து அம்பாளுடைய படத்தை எல்லாம் நம்ம பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அம்பாளோட படத்தை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே நம்ம வந்து அந்த அம்மனுக்கு வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம வந்து பூ போடுறது மட்டும் அடுத்த நாள் நம்மளுடைய வேலையை வச்சுக்கணும். அப்போதான் நம்மளுக்கு வந்து எல்லா விதமான வேலைகளும் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம முதல் நாள் வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு இந்த வசந்த நவராத்திரி பூஜையை நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். இந்த வசந்த நவராத்திரி அன்னைக்கு முல்லைப்பூவால் அலங்காரமும் மாதுளை அலங்காரமும் நவதானிய அலங்காரமும் செஞ்சு வாராகி அம்பாளையும் லலிதாம்பிகையையும் நம்ம வழிபடலாம். நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வேண்டுதல் பலிக்க இந்த தேவியின் நிவேதனத்தில் கட்டாயம் வந்து பூமிக்கடியில் விளையக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்த பலகாரம் இடம்பெறணுங்க அப்படின்னு பூஜை முறையில் சொல்லப்பட்டிருக்கு. மயில் தொகையால இந்த வாராகி அம்மனுக்கு விசிறியும் பிரார்த்தனை செய்தும் முறுக்கும் வெள்ளரிக்காயும் நிவேதனம் செஞ்சுட்டு அதை நிவேதனம் செஞ்ச பிறகு குழந்தைகளுக்கும் மற்றவங்களுக்கும் பிரசாதமா நீங்க விநியோகம் செஞ்சிடணும். இதனால சகல நன்மைகளும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாராகி உபாசகருடன் வாதாடக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு பழமொழியே இருக்கு. மனம் ஒருமைப்பட வாக்கு பலிதம் பெற எதிரிகளிடம் இருந்து நம்மை காக்க வாராகியுடைய அருள் நமக்கு கட்டாயம் தேவைங்க. எலும்பிற்கு அதிதேவதையான இந்த வாராகி அம்மன் கோபம் வந்தா வாதமும் பித்தமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி வாராகியின் அம்சமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாலாஜாபேட்டை தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் பஞ்சமுக வாராகியாக அன்னை அருள் பாலிக்கின்றாள். அன்னையை வழிபடும் பொழுதும் பூஜையின் பொழுதும் வாராகி மாலை, வாராகி அஷ்டோத்திரம், வாராகி சகஸ்ர நாமாவளி போன்ற பல்வேறு துதிகளை நாம் துதித்தால் மற்றும் மந்திரங்களை மனதால் ஜெபித்து வழிபட வேண்டும். மேலும் ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்து அப்படின்னும் மற்றும் ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்னும் வாராகி தேவியின் காயத்ரியும் சொல்லியும் வணங்கலாம். ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு வாராகியை மனதார வழிபட்டால் கேட்ட வரம் தருவாள், தடைகள் நீங்கி காரிய வெற்றி கிடைக்கும். வளர்பிறை பஞ்சமியில ஓம் க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாகா அப்படின்னு சொல்லியும் வழிபடலாம். இந்த மகத்தான மந்திரத்தை பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும். ஆஷாட நவராத்திரி காலத்துல கட்டாயம் பாராயணம் செய்ய நன்மைகள் நடக்குங்க. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்கள்ல அன்னையை இரவு நேரத்துல வழிபடுறது முக்கியமானதுங்க. முக்கியமா 8 மணிக்கு மேல 10 மணிக்குள்ள நம்ம வீட்டிலேயே வாராகி அன்னைக்கு பிடித்தமானவற்றை படைத்து வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல அன்னையை வழிபட்டால் நோய்கள் நீங்குங்க. திங்கட்கிழமையில் வாராகி அன்னையை மனதார வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு மனை பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வாராகி அம்மனை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமையில் வழிபடலாங்க. குழந்தை பேறு கிடைக்க, கல்வியில் சிறந்து விளங்க நம்ம வியாழக்கிழமையில வாராகி அம்மனை வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் வாராகி அம்மனை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். சனிக்கிழமையில் வாராகியை வழிபட நவகிரக கோளாறுகள் நீங்கும். இப்படிப்பட்ட சிறப்பான ஆஷாட நவராத்திரியில இந்த 9 நாட்களும் வாராகியை வழிபட்டு நேரில் நின்றும் பேசும் தெய்வம் இந்த வாராகியை மனதார வழிபட்டு வாழ்வில் சகல மேன்மைகளையும் அடைவோமாக அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.